தர்மபுரியைச் சேர்ந்த மூத்த திமுக நிர்வாகி முல்லைவேந்தன் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார். ஆரம்ப காலத்தில் திமுகவின் சிறந்த பேச்சாளராக வலம் வந்தார். பின்னர் தர்மபுரி மாவட்ட செயலாளராக உயர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு, இரண்டாயிரத்து பதினாறு ஆகிய ஆண்டுகளில் மொரப்பூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். தர்மபுரி மாவட்டத்தின் முதல் அமைச்சரே முல்லைவேந்தன் தான். அதற்கு முன்பு அந்த மாவட்டத்தில் வேறு எந்த கட்சியிலும் அமைச்சர்கள் உருவானதில்லை. ஆனால் திமுக தலைமை மீதிருந்த விரக்தியால் தேமுதிகவுக்கு போன முல்லைவேந்தன் மீண்டும் திமுகவுக்கே திரும்பினார். ஸ்டாலினை நேரில் சந்தித்து மீண்டும் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆனால் கட்சியில் அவருக்கு உரிய முக்கியத்துவம் தரப்படவில்லை என கூறப்படுகிறது. அதனால் கட்சி தாவலிலும் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் சில தினங்களுக்கு முன்பு கசிய ஆரம்பித்தன. இந்த நிலையில் முல்லைவேந்தன் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கம் செய்யப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் முல்லைவேந்தன் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டார். கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாகவும் முல்லைவேந்தன் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் முல்லைவேந்தன் தருமபுரி பாமக வேட்பாளர் அன்புமணிக்கு தனது ஆதரவினை தெரிவித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததாக செய்திகள் வெளியானது. இதுதான் திமுகவினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முல்லைவேந்தன் பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது தேமுதிகவில் இணைந்தார். இந்த நிலையில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட முல்லைவேந்தன் விரும்பியதாகவும், ஆனால் விருப்ப மனுவையே பெற வேண்டாம் என்று திமுக தலைமை கூறியதாகவும் தெரிகிறது. இதனால் அதிருப்தியில் இருந்த முல்லைவேந்தனை சமீபத்தில் பாமக அன்புமணி ராமதாஸ் சந்தித்த போது அவருக்கு ஆதரவு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்தே அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அன்புமணி ராமதாஸ் சந்திப்பு குறித்து முல்லைவேந்தன் பேசும்போது, நான் திமுகவில் ஒரு சாதாரண உறுப்பினர். எனது ஆதரவும் ஓட்டும் சூரியனுக்குத்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனது வாக்கை பெற திமுக, அதிமுக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் வாக்கு கேட்டுவிட்டு செல்கின்றனர். அவ்வளவுதான் என கூறினார். முல்லைவேந்தன் இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தாலும் மாற்றுக் கட்சி வேட்பாளர்களை தொடர்ந்து சந்தித்து வருவது திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என திமுகவினர் நினைத்திருக்கின்றனர். இதனால்தான் முல்லைவேந்தன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.